பிஸ்மில்லா அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இன்னும் எத்தனை நாள் தாண்டா முஸ்லிம்களை தீவிரவாதியா காட்ட போறீங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மக்கள் கேட்கக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து இஸ்லாமிய வெறுப்புகள் நிறைஞ்ச திரைப்படங்கள் இப்போ அடுத்தடுத்து வர இருக்குது.
மெஜாரிட்டியா இருக்கிறது ஹிந்து மக்கள் தான். அவங்க இந்துஸ்தானை தான் விரும்புறாங்க. அவங்க ஒன்னும் மதம் மாறணும், இல்ல நாட்டை விட்டு ஓடணும். மதம் மாறினா தோஸ்தி.
இந்துக்களா பிறந்து பரதேசிகளா இருக்கீங்க. இஸ்லாத்துக்கு மாறி முதலாளியா மாறுங்க.
ஓம்கார சத்தமே இருக்கக்கூடாது, காவி உடைய தெரியக்கூடாது. இது வார்த்தை இல்ல, நிசாமோட சட்டம்.
அதாவது பாஜக கடவுள் பேர்ல அரசியல் செஞ்சது பத்தாதுன்னு சொல்லி இப்ப சினிமாக்கள் மூலியமா அவங்களுடைய பிரச்சாரத்தை புது வகையில ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த சினிமா பிரச்சாரம் இவங்களுக்கு கை கொடுக்குமா? எது மாதிரியான சினிமாக்கள் வர காத்திருக்கு அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமான முழுமையான விவரங்கள் பார்க்கறதுக்கு இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் ரியாஸ் நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
அண்ணா நல்லா இருக்கேண்ணே, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேண்ணா. அண்ணா இப்போ இவ்வளோ நாளா கொஞ்ச நாளா அந்த கலாச்சாரம் இல்லாம இருந்துச்சு சினிமாவில். சேரியில இருக்கவங்கனாலே கெட்ட வார்த்தை பேசுவாங்க, தாழ்த்தப்பட்டவங்க அவங்களாம் அழுக்காதான் இருப்பாங்க, அந்த மாதிரி முஸ்லீம்கள்னாலே தீவிரவாதின்னு சொல்லி ஒரு பொது புத்தியில சினிமா இருந்துச்சு. இதெல்லாம் இப்போ கொஞ்ச நாளா மாறிட்டு வருது. மாரி செல்வராஜ், வெற்றிமாறன் மாதிரியான ஆளுக்களால மாறிட்டு வருதுன்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம். இப்போ திரும்பவும் தொடர்ந்து இஸ்லாமிய வெறுப்பு காட்டிய, குறிப்பா இப்போ sivakarthikeyan அந்த மாதிரி ஒரு படம் இப்போ நடிக்கிறாரு. இந்த சினிமாக்கள் பத்தி உங்க கருத்து என்னென்ன?
मिसाल वुचू यमिस क्या हाल कर बह। हम क्या चाहते हैं?
இங்க காஷ்மீர்ல சோபியான்ல நம்ம ஃபார்ட்டி ஃபோர் ஆர் ஆர் சீட்டா கம்பெனில இருக்கீங்கன்னா you are all the chosen ones. இந்த ஆபரேஷனுக்கு எவனும் உன் முகத்தை மூடாத. இதான் என் முகம்.
இப்போ குறிப்பா வந்து இந்த amaran அப்படிங்கிற படத்தை நடிச்சிருக்கக்கூடிய sivakarthikeyan வந்து அந்த ட்ரெய்லரை பார்த்தோம்னாலே அப்பட்டமான ஒரு இஸ்லாமிய போபிக் மூவின்னு தான் அதை சொல்ல முடியும். இஸ்லாமிய வெறுப்பை மக்கள் மத்தியில, இந்த Tamil சமுதாயத்தின் மத்தியில நேரடியா சொன்னா செருப்பு கழட்டி அடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அவர் எப்படியெல்லாம் மறைமுகமா சொல்லலாங்கிறத அப்படியே கொண்டு போய் நடிச்சிருக்காப்ல. அந்த ட்ரெய்லர்ல பாத்தீங்கன்னா காஷ்மீரை பேஸ் பண்ண ஸ்டோரி. இவர் ஒரு மிலிட்ரி மேன். அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை வழக்கம் போல எப்படி விஜயகாந்தும் அர்ஜுனும் தீவிரவாதிகளா ஒழித்தார்களோ அது போல sivakarthikeyan வந்து அதை ஒழிக்கிறாப்ல. இதுல வந்து குறிப்பா என்ன காட்டுறாங்கன்னா, குழந்தைங்க கையில கன்னை வச்சு அந்த குழந்தைகள்லாம் போராளிகளா ஜிகாதிகளா தயாராகிற மாதிரி ஒரு சித்தரிப்பை அந்த படத்துல காட்டியிருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய அதே மாதிரி விஸ்வரூப படத்துல இவர் வந்து ஆப்கானிஸ்தான் அது மாதிரி நாடுகளுக்கு போய் பண்றத இங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஒரு நடந்த சம்பவமா இதை வந்து சித்தரிக்க ட்ரை பண்றாங்க.
விஸ்வரூபம் படத்துல காட்டின மாதிரி.
இது ரெண்டாயிரத்தி பதினாலுல முகுந்த் வரதராஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்மி ஆபீசர், தமிழ்நாட்டை சார்ந்தவர், தாம்பரத்துல இருந்து அவருடைய வீடு, அவர் இறந்து போறாரு. ஒரு அங்க நடந்த ஒரு விபத்துல இறந்து போறாரு. அதை பேஸ் பண்ணி அந்த சிவகார்த்திகேயனுக்கு முகுந்தன் பேரை வச்சு அப்படியே ரியல் ஸ்டோரி மாதிரி கொண்டு போய் அப்படியே இஸ்லாமிய போபியை கலந்து விட்டுருக்கிறாப்புல நம்ம சிவகார்த்திகேயனும் ராஜ்கமல் ப்ரொடக்ஷன்ஸும் திட்டமிட்டு மிக சிறப்பா பண்ணணுங்கிற பேர்ல பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இந்த ப்ரொடியூசர்ஸ்க்கும் டைரக்டர்ஸ்க்கும் நல்லாவே தெரியும் இதனால ஒரு பெரிய சிக்கல் வரப்போகுது, எப்படியாவது நம்ம அப்படியே கொண்டு போயிடலாம் நினைக்கிறாங்க. ஒரு பொழுதும் தமிழ்நாட்டுல இந்த படம் ஒரு ஸ்கிரீன்ல கூட வெளியிடப்படாது, வெளியிட விடவும் மாட்டோம். இதான் நடக்க போகுது. இந்த படத்துல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, குழந்தைங்களை தீவிரவாதிகளா காட்டுறதும், முதல் எடுத்த சீன்லயே வந்து ஒருத்தரை வந்து கையை கட்டி போட்டு தலைய தண்டனை கொடுக்கறது வெட்டுற மாதிரி ஒரு சீனை காட்டுறாங்க. இப்படி காட்டி காட்டி காட்டியே இஸ்லாமிய வெறுப்பை இந்த மக்கள்கிட்ட விதைக்கலாம்னு சொல்லிட்டு இது ஆதி அருக பழசு ஆதி பழைய டெக்னிக்க இன்னும் இவங்க வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கிற இருந்துகிட்டு இருக்கிறானுங்க. இந்த மட பசங்க வந்து நேரடியா ஆஹ் அப்படியே மீசைய வலிச்சுட்டு தாடியை வச்சுட்டு பாய் பேரை சொல்லி இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து குரானை கையில வச்சுக்கிட்டு அப்படின்னு காட்டினா இவங்க வந்து ஓட விட்டுறானுங்க நம்மள. ஒரு இந்த முகுந்துங்கிற ஒரு ராணுவ அதிகாரி வந்து இறந்துருக்கிறாரு, அந்த சென்டிமெண்டோட சென்டிமெண்டா இதை அடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு ஒரு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பா அது ஃபிளாப் ஆக போகுது. முகுந்த் அப்படிங்கிறவர் வந்து அசோக் சக்கரா விருது வந்து இப்ப அவருக்கு கொடுத்திருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி இவங்க கொண்டு வரலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து இந்த amaran படம் கண்டிப்பாக அமரர் உறுதியில் போக போறது உறுதி. இது கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிந்த விஷயம் தான். இருந்தாலும் இதுல இன்னும் மன வருத்தமான விஷயம் என்னன்னா, ராஜ்கமல் ப்ரொடெக்ஷன்ஸோட சேர்ந்து மகேந்திரன், ஆர் மகேந்திரன், நம்ம மக்கள் நீதி மையத்துல இருந்து இப்ப சமீபத்துல திமுக இணைந்த மரியாதைக்குரிய தமிழச்சி தங்க பாண்டியன் அவர்களுடைய சம்பந்தி மகேந்திரன் வந்து இதுல இருந்திருக்காரு. இது அவர் தெரிஞ்சு பண்ணாரா தெரியாம பண்ணாரா இல்ல இதுல வந்து திட்டமிட்டு செய்தாங்கிறது நமக்கு தெரியல. ஆனா இது வன்மையான கண்டனங்கள் வந்து திமுக கட்சியின் சார்பாக அவர்களுக்கு இந்த கண்டனம் கொடுக்கணுங்கிறது நம்மளோட வேண்டுகோள்.
ஆனா இப்போ இதுல மக்கள் மத்தியில இருந்து ஒரு கேள்வி என்னன்னா, சமீபத்துல thecaravan பத்திரிகை அவங்க ஒரு ஆர்டிக்கல் வெளியிட்டு இருந்தாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இந்திய ராணுவத்தின் பேர்ல எந்த அளவுக்கு அங்க மக்களை சித்திரவதை செய்யப்படுறாங்க. சமீபத்துல ஒரு மூணு பேரை அநியாயம் அடிச்சே கொல்லப்பட்டாங்க சித்திரவதை செஞ்சு. அப்ப இப்படி அங்க கலவ நேரத்துல பாதிக்கப்படக்கூடிய மக்களா இருக்கிறாங்க, மாட்டுக்கறிக்காக மனுஷனை கொல்லக்கூடிய இதெல்லாம் எடுக்கிறதுக்கு துப்பு இல்ல, நீங்க திரும்ப திரும்ப இந்த இஸ்லாமியர்கள் தான் தீவிரவாதியா காட்டுவாங்களா அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில ஒரு கேள்வி இருக்கு. இந்த கேள்வி எப்படி பாக்குறீங்கண்ணா?
ஆனா இவனுங்க எப்பவுமே இந்த மக்கள், அடித்தட்டு மக்கள் அவர்களுடைய வாழ்வியல்ல இருக்கக்கூடிய சிக்கல்களை பேசக்கூடிய படங்கள், ரஞ்சித், மாரி செல்வராஜ், வெற்றிமாறன், இது மாதிரி அடித்தட்டுல இருந்து வந்த வேதனையை புரிந்த டைரக்டர்ஸ் தான் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி குழு குழுன்னு ஏசியில இருந்துகிட்டு ஒரு உயர் சாதி திமிர்ல இருக்கக்கூடிய ஒரு படம் எடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், அது இப்படித்தான் இருக்கும். இவனுங்க நீங்க மக்களுடைய வேதனையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்னு, இவனுங்க வந்து தேசப்பற்று, ராணுவ அதிகாரியின் அவர்களோட உயிர் பற்று, இந்த தேசியம் தெய்வீகம், இந்த பேச்செல்லாம் பேசுறானுங்கல்ல இவனுங்க. இந்த சம்பவம் முகுந்த் அவர் இறந்தது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமா அட்டாக் நடந்துச்சுல, நாற்பது வீரர்கள் இறந்தாருங்கல்ல. அந்த அந்த புல்வாமா அட்டாக்குக்கு முழு காரணம் மோடியா இருக்கக்கூடும், அவருடைய தலையீட்டுலதான் இது நடந்திருக்குன்னு சொல்லி பிஜேபியால் அவரோ அந்த பிஜேபி ஆதரவால் கவர்னர் ஆக்கப்பட்ட சத்யபால் மாலிகே அந்த பேட்டியை கொடுக்க சுப்ரீம் கோர்ட்டோட இன்ட்ரெஸ்ட் இதுல வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்திருக்காரு. இதை பத்தி எடுக்கிறதுக்கு இவங்களுக்கு துப்பு இருக்கா? இவங்களுக்கு ஒரு பொழுதும் ராணுவ அதிகாரிகள் மீதோ தேசிய இந்த நாட்டினுடைய இன்டெகிரிட்டியின் மேலோ எந்த ஒரு அக்கறையும் கிடையாது. எதையாவது ஒரு சண்டையை இழுத்து விட்டு அந்த சண்டையில பிரி ஓட்டை பிரிச்சு மக்களை பிரிச்சு ஆதாயம் அடையணுங்கிற ஒரு நோக்கம் தான் இவங்களுக்கு.
அந்த சத்யபாலோடைய இடத்துல இப்போ ரெண்டு நாளா சிபிஐ ரெய்டு வேற நடக்குது.
<laughs> சத்யபால் மாலிக் வந்து எப்படி வந்து இடி ரைடு எதிர்கட்சியா இருக்கும்போது இடி ரைடா இருக்கிறவங்க அடுத்த நாள் அவங்க கட்சிக்கு சேர்ந்த உடனே அவர்கள் புனிதராக்கப்படுறாங்களோ, உடனே வந்து அவங்களுக்கு அவங்களுடைய பாவ மன்னிப்புகள் கேட்டு பாவங்கள் எல்லாம் அழிக்கப்படுதோ, அது மாதிரி ஒரு ஆக்ட் தான் இது. இது வந்து தெல்ல தெளிவா ரீசெண்டா கூட ஒரு த்ருவ் ராத்தே அப்படிங்கிறவருடைய யூடியூப் சேனல்ல அறுபது லட்சத்துக்கும் மேல மோடி ஒரு டிக்டேட்டர், ஒரு சர்வாதிகாரி அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தோட ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அறுபது லட்சத்துக்கு மேல மக்கள் பார்த்துட்டாங்க அந்த வீடியோவை. அது மாதிரி தெல்ல தெளிவா ஓப்பனா வந்து எண்பது லட்சம் இப்ப தாண்டிருச்சு.
இப்போ எண்பது லட்சம் தாண்டிருச்சு. ஆ
அப்போ அப்போ ஓப்பனா மக்களுக்கு தெரியக்கூடிய அளவுல செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து பதட்டப்படுறாங்க, அது நல்லா தெரியுது. எதிர்கால இந்த அரசியல்ல இந்த வரக்கூடிய இந்த தேர்தல்ல இந்த அரசியல் சூழ்நிலை மாறும்ங்கிறத நம்ம நம்புறோம்.
ஆனா இப்போ Tamil ல இப்போ இந்த மாதிரி ஒரு படம் வரக்கூடிய நேரத்துல ஒவ்வொரு மாநிலங்கள்லயுமே இந்தியில பார்த்தோம்னா ஆர்டிகல் த்ரீ செவன்டின்னு சொல்லி ஒரு படத்தை இப்போ அடுத்து ரிலீஸ் ஆக காத்திருக்குது. கர்நாடகாவை மையமா வச்சு ஒரு கதை எடுக்கிறாங்க, razakar அப்படின்னு ஒரு படம். இங்க இருக்கக்கூடிய babisimha அதுல ஹீரோவா நடிச்சு அதுலயுமே முழுக்க முழுக்க இஸ்லாமிய வெறுப்பு, அதுல இருக்கக்கூடிய கேரக்டர்ல காஃபிர்னு சொல்லி திட்டுறது அப்படின்னு சொல்லி அங்கேயுமே ஒரு படம் ரிலீஸ் ஆக காத்திருக்குது. அந்த ட்ரெய்லர் பத்தி சொல்லுங்களேன்.
ஆனா அந்த ரச amaran ஒரு பக்கத்துல இருந்தா razakar வந்து ரத்த வெறி பிடித்து இஸ்லாமியர்களை வந்து இந்த இந்த மண்ணுல வாழவே கூடாது, அவர்களை அடித்து கொண்டு சாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு ரத்த வெறி பிடிச்சவன் எடுத்த படம் தான் இந்த razakar. அந்த ட்ரெய்லரை பார்த்தோம்னா எல்லாருக்கும் அப்படியே ரத்தம் கொதிக்குது. அந்த அளவுக்கு பொய்ய மக்கள் மத்தியில விதைக்கணும்னு சொல்லி ரொம்ப பொருட்செலவோட நிறைய எஃபெக்ட்ஸ் எல்லாம் போட்டு ஜி வி பிரகாஷை வச்சு மியூசிக் எல்லாம் போட்டு பயங்கரமா அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஜி வி பிரகாஷ் நம்ம அமரனுக்கு இதுக்கு வந்து அது போன்ற ஒரு பிற சிறந்த ஒரு மியூசிக் டைரக்டர் போட்டு ஒரு ஆஹ் கங்கனா ராணாவத் ரிலீஸ் பண்றாங்க.
கங்கனா ரணாவத் அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் பண்றாங்க.
இதை விட அந்த ப்ரொடியூசர் அவனுடைய அந்த பேட்டி, குடூர் நாராயண ரெட்டி அப்படிங்கிறவனோட பேட்டியை கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவன் அப்படியே ரத்தம்லாம் கொதிக்குது அவன் பேசுறத பார்க்கும்போது. எப்படிடா நீ இப்படி வாய் கூசாம பொய் பேசுறேன்னு. அங்க என்ன சொல்ல வரானா, இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு ஹைதராபாத் வந்து இந்தியாவோட சேர மறுத்துச்சு. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து பெரும் வேட்டை, அந்த razakar அப்படிங்கிற ஒரு மக்கள் வந்து இந்துக்களை கொலை செய்து பெண்களை கற்பழித்து ஆஸ் யூஸ்வலா எப்படி எல்லாம் இவங்க பாகிஸ்தான் பிரிவினைக்கு கதை கட்டுவாங்களோ அதை அப்படியே ரத்தம் தெறிக்க கதையா கொண்டு வந்து ஒரு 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 படத்தை எடுத்து வச்சிருக்கிறானுங்க. இதுல என்ன அவங்க சொல்றானுங்கன்னா, அந்த ட்ரெய்லர்ல வருது, நீ உன் இஸ்லாத்தை ஏத்துக்க இல்ல அடிமையா கிடந்து சாவு, காஃபிர் நாய்களா, இப்படியெல்லாம் பேசுற மாதிரி அந்த ட்ரெய்லர்ல போடுறான். அதை நடந்த சம்பவங்கிறான். முட்டா பயலுக்கு தெரியும்னா, ஹைதராபாத் மட்டும்தான் சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவோட சேர மறுத்துச்சா? இங்க மொத்தம் பதினேழு ப்ராவின்சஸ் இருந்தது, ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் இருந்தது. அதுல பலர் வந்து மறுத்தாங்க. ஹைதராபாத் போலவே குறிப்பா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஆண்டுகிட்டு இருந்த இந்து மன்னர் ஹரி சிங், மகாராஜா ஹரி சிங், அவர் இந்தியாவோடய நான் சேர மாட்டேன், பாகிஸ்தானோடய சேர மாட்டேன், என் என்னுடைய மக்கள் இஸ்லாமிய மக்களும் இந்து மக்களும் என்னுடைய ரூலுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள், இது தனி நாடா அறிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹரி அந்த ஹரிசிங்கிறவரு கடைசி வரை போராடினார்ல, அது மாதிரிதான் இங்க இருக்கக்கூடிய ஹைதராபாத் நிசாமும் போராடினா. அப்ப அந்த ஹரிசிங் போராட்டத்தை அதை வேற மாதிரி கொண்டு போயிடுறானுங்க. இந்த போராட்டத்தை இது வந்து மதத்தோட லிங்க் பண்ணி, சரி நீ உண்மையிலேயே நிசாம் நவாப் எல்லாருமே வந்து இஸ்லாத்தின் மீது, இஸ்லாமிய பிரச்சாரத்தின் மீது அவ்வளவு அக்கறையானவங்கன்னு இவனுங்க சொல்றானுங்கல்ல அப்படின்னு தான். இப்ப இப்ப டூ தௌசண்ட் லெவனோடைய சென்சஸ் எடு, லாஸ்டா எடுத்த சென்சஸ் எடுத்து பார்த்தேன்னா, நீ யூபி, மகாராஷ்டிரா, வட மாநிலங்கள் எல்லாத்தையும் விட்டுரு, நிசாமுடைய ரூல் எங்க இருந்தது? ஹைதராபாத், கர்நாடகா, தமிழக எல்லைகள் இதெல்லாம் இருந்துச்சு. இங்க இருக்கக்கூடிய தெலங்கானால இஸ்லாமியர்களோட பாப்புலேஷன் வெறும் பன்னெண்டு புள்ளி ஏழு பர்சன்ட் தான். அதே மாதிரி அங்க இருக்கிற ஆந்திரால ஒன்பது புள்ளி ஐம்பத்தி ஆறு பர்சன்ட் தான் இஸ்லாமியர்களுடைய பாப்புலேஷன். கர்நாடகால எவ்வளவு பாப்புலேஷன்? பன்னெண்டு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம். எங்கேயுமே பதினஞ்சு தாண்டல, எல்லாம் பிலோ பிப்டீன் தான். ஆக மைனாரிட்டி தான். அவன் இஸ்லாமியர்களா மாத்தணும், இஸ்லாத்தை தான் என்னுடைய வாழ்வியல் நெறி அப்படின்னு சொல்லி அவன் ஆட்சி நடத்தியிருந்தானா இங்க எல்லாருமே மினிமம் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் இருந்திருக்குங்க, மினிமம் ஒரு பிப்டி பர்சன்ட் இருந்திருக்கணுமே. அதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா? கற்பனை கதைகளை இந்த மக்கள் மத்தியில விதைக்கணும்ட்டு அவ்வளோ மெனக்கிட்டு எடுத்திருக்காங்க இந்த படத்தை. அது அதை கண்டிப்பா amaran ஒரு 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 ஆங்கிள் அவன் எடுக்கிறான்னா இந்த படத்தை வந்து ஒரு பொழுதும் யூடியூப்ல கூட அந்த ட்ரெய்லர் இருக்கக்கூடாது, யூடியூப்ல கூட அது சம்பந்தப்பட்ட எதுவுமே இருக்கக்கூடாது. இதுல இந்த பாபி சிம்ஹாங்கிற ஒரு நாய் இத்தனை நாளா அந்த மக்களுடைய நம்பிக்கையை சம்பாரிச்சுட்டு அந்த அந்த அவன் அவனுடைய அந்த ரிலீஸ்க்கு வந்து karthiksubburaj வரல. உண்மையிலேயே கார்த்திக் சுப்புராஜுக்கு நம்ம வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லியே ஆகணும்.
ஆ
வெக்கங்கட்டத்தனமா இந்த படத்தை உன்னுடைய அவனோட பர்சனல் ப்ராப்ளம்லாம் ஏதோ இருக்கு, அதை அவனுக்கும் ஒரு இன்ஜினியருக்கும் நடந்த தகராறு இதெல்லாம் கொண்டு இந்த வெறுப்பை வந்து இதை கக்குறது.
இந்த கொடைக்கானல்ல இடம் வாங்கி.
இது என்னவோ ஒரு பெரிய வரலாற்று ஆசிரியர் மாதிரி மைக்கு பிடிச்சு பேட்டி கொடுக்குறாரு, இதெல்லாம் நடந்த சம்பவம் தான், இது உண்மையை தானே எடுத்துக்கிட்டு இருக்கு, நாங்க முஸ்லீமை சொல்லல, அங்க குறிப்பிட்ட razakar ஐ சொல்றோம், அங்க குறிப்பிட்ட நிசாம சொல்றோம், இந்த ஈர வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. நீ ஏன் வந்து இந்த இது மக்கள் மத்தியில எப்படி இப்போ ஒரு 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 பிராமண சகோதரரை வந்து திருடுற மாதிரி காட்டணும் அப்படின்னா பூணலை போட்டு காமிச்சுட்டா அது மக்கள் மத்தியில எப்படி தெரியும்? இந்த பிராமின் சொசைட்டி அவங்களும் அவங்களுடைய உணர்வும் புண்படும்ல, அது மாதிரி தானே எங்களுக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்தா ஒண்ணு, எங்களுக்கு வந்தா ஒண்ணா. இதை அவனுங்க வந்து ஒரு இது கண்டிப்பா இதுக்கு வந்து ஒரு பெரிய லெவல்ல தமிழ்நாடு, கேரளா, அந்த தென் மாநில திராவிட மாநிலங்கள் வந்து இது பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கணுங்கிறது என்னுடைய விருப்பங்க.
ஆனா இப்போ இவங்க சினிமாவை இப்போ மையமா வச்சு எல்லா மாநிலங்களிலுமே எல்லா மொழியிலுமே ஒவ்வொரு இஸ்லாமிய வெறுப்பு, ஏன்னா தேர்தலே இவங்க இஸ்லாமிய வெறுப்பு வச்சு தான் அணுகுறாங்க. அப்ப இது மாதிரியான படங்கள் மக்கள் மத்தியில தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா? ஆஹ் குறிப்பா இங்க lmurugan மாதிரியானவங்க என்ன சொல்றாங்கன்னா, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் நாற்பது நாற்பது நாங்க தான் ஜெயிக்க போறோம், என் மண் மக்கள் என் மக்கள் பயணம் அண்ணாமலையால இங்க நாற்பது நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்னு lmurugan சொல்றாரு. அதுக்கு சாத்தியம் இருக்கானே?
நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கணும்னா என்ன வெண்ணைக்கு நீங்க போய் மத்திய பிரதேசல ராஜ்யசபா சீட் வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க? இங்க வந்து நிக்க வந்தானே, இங்க இருக்கக்கூடிய தேர்தலை நீங்க நிக்க வந்தானே. lmurugan யாருங்கிறத நம்ம பாக்கணும்னா அவர் கடைசியா நின்னது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ராசிபுரம் தொகுதியில எம்எல்ஏ கேண்டிடேட்டா நின்றுருக்காருன்னா, ஒரு எம்எல்ஏ தொகுதிங்கிறது ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சின்ன தொகுதினா, பெரிய தொகுதினா மூணு நாலு லட்சம், சோழிங்கநல்லூர் மாதிரி தொகுதினா ஒரு நாலு அஞ்சு லட்சம் வாக்குகள் இருக்கக்கூடிய தொகுதி. எவ்வளவு வாக்கு எடுத்திருப்பாங்க? ஒரு சுயேட்சையே ஒரு கவுன்சிலர் கூட இன்னைக்கு வந்து ஒரு மூவாயிரம் ஓட்டு நாலாயிரம் ஓட்டு வாங்கும். ஒரு சுயேட்சை வந்து ஒரு ஆறாயிரம் ஓட்டு ஏழாயிரம் ஓட்டு வரும். இந்த நாற்பது நாற்பது எடுக்கக்கூடியன்னு சொல்ற lmurugan வாங்கின ஓட்டு வெறும் ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எண்ணூறு ஓட்டை வாங்கி வச்சுக்கிட்டு இவர் நாற்பது நாற்பது இங்க ஜெயிக்க போறாரா? இதை நாங்க நம்பணுமா? இன்னொன்னு, இந்த lmurugan உம் சரி, பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்களுக்கும் சவாலா ஒண்ணு சொல்றேன். நேற்று இந்திய கூட்டணியுடைய முதல் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் சார்பா ராமநாதபுரத்துல நவாஸ்கனி நிக்கிறாருன்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. உனக்கு அவ்வளவு தில்லு இருந்துச்சுன்னா நீ வேணாம், உங்க பொன்னார் வேணாம், உங்க அப்பாவுக்கு அப்பா மோடியை கூட்டிட்டு வந்து இந்துக்களின் புனித தலம் இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்துல இருக்கிற அந்த ராமநாதபுரம் தொகுதியில நிக்க வை, நின்னு ஜெயிச்சு காட்டிட்டு நீ பேசு. காசிக்கு பிறகு ராமேஸ்வரம் தானே, அங்க இந்து மக்கள் தானே அதிகம். ஆனா சென்ற முறை இதே நவாஸ்கனி ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு. ஒரு பெரிய வெற்றி, தனி சின்னத்துல நின்று ஜெயிக்கிறதுங்கிற பெரிய விஷயம். அதே தொகுதி திருப்பி நிக்க போறாங்க, திருப்பி இன்ஷால்லா ஜெயிப்பாங்க. உனக்கு தைரியம் தான் நீ வந்து நின்னு ஜெயிச்சு காட்டு. இந்த இந்த மாதிரி பிரச்சாரங்கள் வந்து இவங்க என்ன நம்பினா சண்டிகர் தேர்தல் மாதிரி நடத்தி நம்ம நாற்பது நாற்பது எடுத்துடலாம்னு பாக்குறாங்களா என்னன்னு தெரியல. அந்த சுப்ரீம் சுப்ரீம் கோர்ட்ல வந்து நீதிபதி செஞ்ச செய்கையெல்லாம் பார்த்தோம்னா பதறான் அப்படியே உட்காந்துக்கிட்டு, நீ எதுக்குப்பா அதை சொல்லிச்ச, அந்த எட்டு ஓட்டுல வந்து இவர் வந்து பெண்ணை வச்சு அப்படியே கேமரா இப்படி பாத்துக்கிட்டு சுழிக்கிறாரு. என்னப்பா சுழிச்சனா? இல்ல இல்ல அது எட்டு ஓட்டுல ஆல்ரெடி ஒரு மார்க் இருந்துச்சு, அதுல அந்த மை இருந்துச்சு, அதை குறிக்கிறதுக்காக நான் சுழிச்சேன் அப்படின்னா, நீ சுழிச்சதை தவிர அந்த இதுல எந்த மையும் கிடையாது, எதுவும் கிடையாது அப்படின்னு அப்படியே சரண்டர் ஆயிட்டாரு கையை தூக்கிட்டு. ஐயா வந்து நீங்க வந்து தேர்தல் மறுதேர்தல் நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் ஆயிட்டானுங்க. இப்படி ஏதாவது ஜெயிக்கலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கான்னு போல. ஒருவேளை வந்து கதவு ஜன்னல் எல்லாம் திறந்து ரெண்டு பக்கம் ஜன்னல் எல்லாம் திறந்து வச்சிருக்கிறாரு அண்ணாமலை. ஏதாவது ஒரு மாற்றம் நடக்குமா நினைச்சிட்டு இருக்காங்களான்னு தெரியல. கதவுல வந்து காத்து வருதா வேற ஏதாவது வருதாங்கிறத இனிமேதான் பார்க்க போறானுங்க. இந்த மக்களுடைய இந்த படங்கள் எல்லாம் எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு சின்ன ஒரு இது இருக்குன்னு. ஒரு love between oppressed community is an act of resistance சொல்லி ஒரு இது இருக்கு. அது என்னன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களின் மத்தியில, ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் மத்தியில் இருக்கக்கூடிய அன்பு இருக்கு பாத்தீங்களா, அது எதிர்ப்பினுடைய பெரிய குறியீடு. ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட தலித் சமூகமா இருக்கட்டும், ஒடுக்கப்பட்ட இஸ்லாமிய சமூகம், கிறிஸ்துவ சமூகம், இந்து மக்கள் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட இருக்கக்கூடிய மைனாரிட்டி சமூகங்கள் மத்தியில இருக்கக்கூடிய அன்பு இருக்கு பாத்தீங்களா, இது வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு. இந்த அன்பு வந்து தமிழகத்துல வேரூன்றி இருக்கு. எல்லா அந்த இந்த திராவிட மண்ணுல வந்து அண்ணாவும் கலைஞரும் முதலில் சந்தித்தது மீலாது நபி மேடையில தான். அப்படிப்பட்ட ஒரு ஒரு சமூகத்துல இங்க இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் மத்தியில் இருக்கக்கூடிய அன்பை இவனுக்கு ஒரு பொழுதும் இவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. நீ என்ன படம் வேணா எடுத்துக்கோ, அது அதுக்கு எதிர்ப்பு கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை, அதுக்கு எதிர்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இதனால இந்த மக்கள் மாறிடுவாங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. இங்க வந்து ஒரு பெண் இந்து குழந்தைக்கு யூனுஸ்ன்னு பேர் வைக்கப்படும். மதுரையில் போன வாரம் ஓபன் பண்ண கோயில் பள்ளிவாசலுக்கு இந்து மக்கள் சீர்வரிசை தட்டுல குரான் வச்சு வந்து வச்சுட்டு போகப்படும். இப்ப ஏற்பட்ட சமூகம் தான் இது. நீ எடுக்கக்கூடிய, நீ எத்தனை கோடி வேணா எடுத்துக்கோ, ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி, நீ என்ன எடிட்டிங் என்ன இது இந்த ஜிஎஃப்எக்ஸ் அனிமேஷன் என்ன வேணா பண்ணிக்கோ, ஒன்னும் ஆக போறது கிடையாது.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல பல அருமையான தகவல்கள், இந்த மாதிரி விஷம பிரச்சாரங்கள் எப்படி இருக்கு, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறுகள் முதற்கொண்டு பல அருமையான தகவல்கள் சொன்னீங்க. நீங்க சொன்ன மாதிரியே இவங்களுடைய எந்த பிரச்சாரம் பழிக்க போறதில்ல அப்படிங்கிறதா உண்மை. நிகழ்ச்சியில கலந்துறது ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
நன்றி நன்றி நன்றி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.